இந்த வீடியோவில் பார்க்குற இந்த செவ்வாழை பழத்தை மட்டும் நைட்டில் ஆண்கள் சாப்பிடுங்க. அப்புறம் தெரியும் உடலுறவின் சக்தி எந்த அளவுக்கு அதிகரிக்குதுன்னு சொல்லி. ஏன்னா நம்மளுடைய ஆண்மையை 100% முழுமையாக அதிகரித்து விரைப்புத்தன்மையும் அதிகரிக்கக்கூடியது. தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கும் ஈடுபடலாம். ஆண்குறியின் வளர்ச்சியையுமே அதிகரிக்கக்கூடிய ஆற்றலும் இதில் இருக்குது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்பதான் இதில் என்ன பொருள் சேர்த்துருக்கிறேன்னு தெரியும். நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது கனிஞ்ச செவ்வாழை பழம், ஒரு செவ்வாழை பழம் எடுத்திருக்கிறோம். இதை அப்படியே நேராக கத்தியால கட் பண்ணி எடுத்துக்காங்க. எல்லா பழத்தை விட இந்த செவ்வாழை பழம் தாங்க ஆண்களுக்கு ரொம்ப நல்லது. ஆண்மையை அதிகரிக்கும், நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை 10 நாளையிலேயே குணப்படுத்தும். இந்த செவ்வாழை பழத்துல பாதாம் பவுடர் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்கிறோம். வீட்லேயே அரைச்ச பாதாம் பவுடர் தான். இதை நீங்கள் அப்படியே லேசாக தூவி விட்டுக்காங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தூவி விட்டு அதுக்கப்புறம் லேசாக சுத்தமான தேனை ஊற்றி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அப்படியே நீங்கள் சாப்பிடுங்க. தோலை உளிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை ஒரு மணி நேரத்தில் நீங்களே உணர்வீங்க. ஏன்னா நாடி நரம்புகள் அத்தனைக்குமே நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்குங்க. நாளடைவில் சாப்பிட சாப்பிட வயதான பிறகும் உங்களுடைய ஆண்மைக்கு வயசே ஆகாது. ஏன்னா ஆண்மையை அந்த அளவுக்கு இளமையோடே வச்சிருக்கும். இதனால தாம்பத்தியத்தில் துளி அளவுக்கு கூட குறைபாடு என்பதே இருக்காது. அது விரைப்புத்தன்மையாகட்டும், ரொம்ப நேரம் தாம்பத்தியமாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரிங்க, துளி அளவு கூட உங்கள் தாம்பத்தியத்தில் குறைவு இருக்காது. அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க.